சேலம் மாவட்டம் வாழப்பாடி ஆத்தூரை ஒட்டிய கிராமங்களில் vanga nari jallikattu நடத்தப்படுவது வழக்கம். பொங்கலுக்கு மறுநாள் ஊர் மாரியம்மன் கோவிலில் வழிபடும் இளைஞர்கள் வங்கா நரியை பிடிக்க காட்டுக்கு செல்வர். வலை விரித்து நரியை பிடிப்பர். பின்னர் ஊருக்கு கொண்டு வந்து கிராமத்து கோவிலில் பூஜை செய்து நரியை கயிறு கட்டி கோவில் மற்றும் ஊரை சுற்றி ஓட விடுவர். இதுதான் vanga nari jallikattu. இந்நிகழ்வு முடிந்த பிறகு மீண்டும் நரியை காட்டிற்குள் கொண்டு சென்று விடுவர். இவ்வாறு செய்தால் ஊரை நோய் நொடி அண்டாது, விவசாயம் செழிக்கும் என்பது இப்பகுதி மக்களின் நம்பிக்கை. ஆனால் வங்கா நரியை பிடிக்க இப்போது தடை உள்ளது. இதை மீறி நரியை பிடித்து ஜல்லிக்கட்டு நடத்தினால் விழா குழுவினருக்கு அபராதம், ஏழாண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று ஆத்தூர், சேலம் வனக்கோட்ட அலுவலர்கள் எச்சரித்துள்ளனர்.